ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருப்பாராக. தம்முடைய வார்த்தை அனுப்பி அந்த வார்த்தையின்படி உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா தீமைக்கும் ஆண்டவர் உங்களை விலக்கி பாதுகாப்பார். தீமை உங்களை நெருங்காதபடிக்கு வேலி அடைத்து பாதுகாக்கிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் விழுந்து கிடக்கிறது. இந்த உலகத்திலே அநீதி, அக்கிரமம், தீமைக்கு ஏதுவான காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எப்படியாகிலும் ஒருவர் மற்றவரை அழித்துவிட முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் உயருவது அநேகருக்கு பிடிப்பதில்லை. அன்பில்லாத உலகமாக மாறி வருகிறது. சொந்த சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் பகைத்து கொள்ளுகிறார்கள். இப்படிப்பட்ட கடினமான உலகத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். எல்லா தீங்குக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன் இந்த காலை வேளையில உங்களோடு கூட தம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறார். ஒருவேளை சில காரியங்களை நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? என்ன நடக்கும் என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? இவர்கள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், ஏதோ ஒன்று எனக்கு விரோதமாய் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். எந்த தீங்கும் உங்களை தொட முடியாது, எதுவும் உங்களை மேற்கொண்டு விட முடியாது. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? தேவ பிள்ளைகளை எல்லா தீங்குக்கும் நீங்களாக்கி ஆண்டவர் விடுவிப்பார். இந்த காலை வேளையில இந்த தைரியத்தோடு, இந்த உற்சாகத்தோடு இந்த நாளை துவக்கங்கள். ஒரு ஆண்டவருடைய ஊழியக்காரர் இப்படியாக சாட்சி கொடுத்தார். அவர் ஒரு காலத்தில் ஒரு மந்திரவாதியாகத்தான் இருந்தாராம். அவர் மந்திரவாதியாக இருந்த அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட மனிதர் வந்து ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு விரோதமாக மந்திரவாதம் செய்யும்படி அநேக பணங்களை அவருக்கு கொடுத்து நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னாராம். அப்படி அந்த பணத்தை வாங்கி கொண்டு அந்த ஆண்டவருடைய பிள்ளைக்கு விரோதமாக ஒரு ஆவியை ஏவி விட்டு அதன் மூலமாய் அந்த மனிதருக்கு தீங்கு செய்ய இந்த மந்திரவாதி நினைத்த போது அந்த வீட்டிற்கு சென்ற அந்த ஆவி திரும்ப வந்து விட்டதாம். அப்பொழுது இந்த மந்திரவாதி இப்படியாய் கேட்டானாம், ஏன் திரும்பி வந்து விட்டாய்? அந்த இடத்துல நான் சொன்ன காரியத்தை நீ நிறைவேற்ற வேண்டாமா என்று கேட்டபொழுது அந்த ஆவி இப்படி சொல்லிற்றாம், அவன் ஒரு உண்மையான கிறிஸ்துவன், என்னால் அவனிடத்தில் நெருங்க முடியவில்லை என்று சொல்லி சொன்ன பொழுது இந்த மந்திரவாதி திகைத்து போனானாம். ஆகையினால் அவன் நேரடியாக அந்த உண்மையான கிறிஸ்துவனுடைய வீட்டிற்கு சென்று அவருடைய வாழ்க்கையை குறித்து அறிந்து கொண்டான். அந்த மனிதன் இப்படி சொன்னாராம், நான் தினந்தோறும் செபிக்கிறேன், ஆண்டவரின் பட்சத்தில் இருக்கிறார், எதுவும் என்னை மேற்கொள்ள முடியாதபடிக்கு பாதுகாக்கிறார் என்று தன்னை குறித்து இந்த மந்திரவாதியினிடத்துல சாட்சி கொடுத்த பொழுது, என்னுடைய மந்திரவாதத்தினாலே செய்ய முடியாத ஒரு காரியத்தை தேவன் அவனுக்கு செய்கிறார், ஆகினால் நானும் அப்படிப்பட்ட உண்மையான தேவனை அறிந்து கொண்டு அவரை பற்றி கொண்டு வாழ்வேன் என்று சொல்லி தன் துன்மார்க்கத்தை விட்டுவிட்டு மந்திரவாத வேலையை விட்டுவிட்டு இன்று ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரராக தேவனுடைய பணியினை அவர் செய்து கொண்டு வருவதாக சாட்சி கொடுத்தாராம். அன்பானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளை, உண்மையான தேவ பிள்ளைகளை எதுவும் சேதப்படுத்த முடியாது. எந்த கெட்ட ஆவிகள், எந்த விதமான வஞ்சனையான காரியங்கள், செய்வினை போன்ற காரியங்கள் எதுவும் சேதப்படுத்தாது. ஆண்டவர் உங்களை எல்லா தீங்குக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். யார் எனக்கு என்ன செய்து விடுவார்களோ என்று பயப்பட வேண்டாம். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. செபிப்போமா? அன்பு தகப்பனே, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று சொன்ன வேத வாக்கியத்தின்படி இந்த நாளை உம்முடைய பிள்ளைகள் எல்லா தீமையிலிருந்தும் நீங்களாக்கி விடுவிக்கப்படுகிற ஒரு நல்ல அனுபவத்தில் என் ஆண்டவர் நடத்துவீராக. அவர்களுக்குள்ளே விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை எல்லா தீங்குக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். ஆமேன்.